கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவில கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம். குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார், மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார், நீதிமான்களை கர்த்தர் சிநேகிக்கிறார். நீதிமான்களை சிநேகிக்கிறார், அது ஒரு பக்கம். ஏன்னா நீதிமானாக இருந்துட்டாவே கர்த்தர் கர்த்தரோடு நம்ம நெருங்கி இருப்போம். நீதிமானை பற்றி நமக்கு வேண்டாம், ஏன்னா அவர் நீதிமான், கர்த்தரோடு இணைஞ்சிருக்கிறவர். அவருக்கு எல்லா சௌகரியமும் எல்லா சமாதானமும் எல்லா ஆசீர்வாதமும் நிறைவாக பெற்றிருப்பார். சரி, இப்போ நமக்கு இந்த வசனத்திலேருந்து நாம் எடுத்திருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார். குருடரின் கண்களை கர்த்தர் திறக்கிறார் அப்படின்னா, நம்ம கண்ணு தெரியாமல் சரீரப்பிரகாரமான குருடை நாம் எடுத்துக்கலாம். சரீரப்பிரகாரம் இல்லாத ஆவிக்குரிய குருடர்களை நாம் எடுத்துக்கலாம். சரி, இதில் என்ன சொல்கிறாருன்னா, சிலர் கண்ணிருந்தும் பார்க்காமல் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை புதிய ஏற்பாட்டின் காலத்தில் சொல்கிறார். சில பேர் கண் இருக்கும், ஆனால் பார்க்க மாட்டாங்க. எத்தனையோ சூழ்நிலைகளில் அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த மேட்டிமையான கண்ணுடையவர்களாய் போயிட்டே இருப்பாங்க. இப்போ யார் குருடர்கள் அப்படின்னா, நம்ம கண்களுக்கு முன்பாக ஒருவன் பசியோடு வீழ்ந்து கிடக்கிறான். அவனை பார்த்துட்டு பாராமுகமாக போகிறோம் பார்த்தீங்களா, குருடன். ஒருத்தன் அடிபட்டு கிடக்கிறான், அவனை பார்த்துட்டு பார்க்காம போகிறோம் பார்த்தீங்களா, அவன் குருடன். ஒருத்தன் அல்லது ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ அரை நிர்வாணமாக சூழ்நிலையின் காரணமாக கிடக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்துட்டு போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அது அவன் குருடன். நல்ல சமாரியான் என்கிற ஒரு உவமையை கடவுள் சொல்லுவார் இயேசு கிறிஸ்து. அதில் ஒரு லேவி போயிடுவான், ஒரு ஆசாரி போயிடுவான். ஒருத்தன் வந்து போகிற வழியில் அடிபட்டு அல்லது திருடர்கள்னால ஏதோ கொள்ளையர்களால் அடிக்கப்பட்டு ரோட்டில் குற்றுயிரும் கொலை உயிருமா கிடப்பான். அந்த வழியாக ஒருத்தன் போகிறான், ஒரு லேவி போகிறான். ஐயோ இவன் தொட்டா தீட்டுன்ட்டு அவன் போயிடுறான்.
ஒரு பிரதான ஆசாரி போகிறான், ஐயையோ நான் வந்து கடவுளுக்கு ஊழியம் செய்ய போகிறேன், பிரதான ஆசாரியத்துவத்தை செய்ய போகிறேன், இவனை தொட்டுட்டு இருந்தேன்னா அது தீட்டாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் விட்டுட்டு போயிடறான். ஒரு சமாரியன் ஒருவன் வரான். அவன் வந்து அந்த அடிபட்டு கிடந்தவனை எடுத்துகிட்டு போய் ஒரு சத்திரத்தில் வச்சு அவனுக்கு சுகத்தை கொடுத்து, அவனுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுத்து, நல்ல மருத்துவத்தை கொடுத்து, தேவையான உணவு கொடுத்து அவனை பாதுகாக்கிறான். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் குருடனுங்க. யார் ரெண்டு பேரும்? அந்த ஆசாரியும் குருடன், அந்த லேவியும் குருடன். ஆனால் இந்த சமாரியன் கண் திறந்தவன், குருடன் இல்லாதவன். இப்போ இப்படிப்பட்ட குருட்டுத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா? நான் தான் பெருசு, என்னை விட வேற எவனும் இல்லை, என்னுடைய மேட்டிமையில தான் நான் பார்ப்பேன், கீழே குமிஞ்சு பார்க்க மாட்டேன் அப்படின்னு அந்த மேட்டிமையான கண்கள் இருக்குது பார்த்தீங்களா? அவர்களை குருடர் என்று வேதம் சொல்லுது. அந்த குருடரின் கண்களையும் கடவுள் திறப்பார். எப்படி? இது தவறு, ஏழைகளுக்கு உதவணும், எளியவர்களுக்கு உதவணும், ஆபத்தில் இருக்கிறவனுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வை கொண்டு வருகிற அப்படிப்பட்ட ஒரு நிலையை கர்த்தர் உருவாக்கி தருவார். அந்த கண்களை கர்த்தர் திறப்பார். அந்த மேட்டுமையான கண்களை கடவுள் திறப்பார். என்னன்னு, ஐயோ நாம் ரொம்ப தவறான காரியத்தை செய்கிறோம், ஏழைகளுக்கு உதவுவதுதான் சரியான வழி, நம்ம கண்ணு முன்னால் ஒருத்தன் இப்படி அவதிப்பட்டுட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் அவனுக்குள்ளாக கர்த்தர் கொண்டு வருவார். அப்போ தான் அவனுடைய கண் ஞானக்கண் திறக்கப்படும். அப்படிப்பட்ட குருடர்களுடைய கண்களையும் கர்த்தர் திறப்பார். அதுதான் இங்கே சொல்றார், குருடனின் கண்களை கர்த்தர் திறக்கிறார். ஒரு சூழ்நிலையில் எல்லாம் நான் தான் பெரியவன், நான் கடவுளோட பிள்ளை. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திருச்சபைகளிலே பார்த்தீங்கன்னா கூட என்ன சொல்கிறாங்க, நான் தான் பெரிய ஆள். ஒரு சில ஒரு சில குருமார்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பணக்காரர் வீட்டுக்கு மட்டும் போவாங்க, ஏழைகள் வீட்டுக்கு போக மாட்டாங்க. ஆமாம், அவங்க போனால் என்ன காணிக்க என்ன ஆயிரம் ஐயாயிரமா தரப்போகிறாங்க அப்படிம்பாங்க. குருடர்கள், அப்படிப்பட்ட குருடர்களோட கண்களை கடவுள் திறப்பார். ஒரு காலகட்டத்தில் ஒரு சூழ்நிலையில் திறப்பார். எப்படி திறப்பார்? அவரை விட ஒரு உயர்ந்த மனிதன் வந்து அவரை அவமதித்து போகிறப்ப அவருக்கு தெரியும், அடடா நமக்கு கீழே இருக்கிறவனை நாம் அவமதிச்சப்போ அவனுக்கு இப்படித்தானே இருந்திருக்கும், நாம் தவறு செஞ்சிட்டோம், அதனால் இனிமேல் அது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது என்று சொல்லி அவனுடைய கண்களையும் கர்த்தர் திறப்பார். அப்படிப்பட்ட குருடர்களுடைய கண்களை கர்த்தர் திறக்கிறார். ஒருவேளை நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில மேட்டிமையான பார்வை, மேட்டுமையான சிந்தனை, மேட்டுமையான செயல்கள், கண்ணிருந்தும் நாம் குருடர்களாய் இருப்போமேயானால் ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் அனுதினமும் வாசித்து நம்முடைய கண்கள் திறக்கப்படும்படியாக தேவ சமூகத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். நம்முடைய கண்கள் திறக்கப்படும்படியாக தேவனுடைய சமூகத்திலே நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். நாமும் பார்வையடைகிறவர்களாய் தேவனுடைய சமூகத்திலே நாம் ஒப்புக் கொடுப்போம். சரீரப்பிரகாரமான குருடும் உண்டு. ஒருத்தனை எச்சில துப்பி மண்ணை கலக்கி கண்ணில் தடவிட்டு போய் இந்த குளத்தில் உன் கண்களை கழுவு, உனக்கு கண்ணு சு சரீரப்பிரகாரமான குருடையும் அது ஊனம். அந்த ஊனத்தை கர்த்தர் சரி செய்திருக்கார். ரெண்டையும் ஆண்டவர்னால செய்ய முடியும். அன்பானவர்களே, தயவு செய்து நாம் மேட்டுமையான கண்ணுடையவர்களாக இருப்போமேயானால், மேட்டுமையான சிந்தனை உடையவர்களாக இருப்போமேயானால், அகந்தையுள்ளவர்களாக இருப்போமேயானால், கண்ணிருந்தும் நாம் குருடர்களாய் இருப்போமேயானால், தேவ சமூகத்திலே நம்மை ஒப்படைப்போம். தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். நம்முடைய கண்கள் திறக்கப்படட்டும். நாமும் கர்த்தரோட பிள்ளைகளாக இந்த உலகத்திலே ஜீவிக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. நீர் குருடர்களின் கண்களை திறக்கிறவர் ஆண்டவரே. நாங்கள் கண்ணிருந்தும் குருடர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நீர் எங்கள் கண்களை திறந்து எங்களுக்கு நன்மையானதை காண்பிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். தாழ்மை, எளிமை, ஆண்டவரே அன்பு, இவை எல்லாவற்றையும் எங்கள் கண்கள் காணட்டும் ஆண்டவரே. நாங்களும் இயேசு கிறிஸ்துவை போல அவரை பின்பற்றி அவருடைய வார்த்தைகளை நாங்கள் உள்வாங்கி நாங்கள் எங்களை பரிசுத்தமாய் வெளிப்படுத்த நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். எங்கள் கண்களும் திறக்கப்படட்டும். எங்களை போன்று உள்ளவர்களுடைய கண்களும் திறக்கப்படட்டும். அகந்தையினாலும் ஆணவத்தினாலும் மேட்டுமையினாலும் குருடர்களாய் இருக்கிற அநேகருடைய கண்கள் இந்த நாளிலே திறக்கப்படட்டும். நீர் திறக்கச் செய்வீர். அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து உமது கிருபையும் உம்முடைய வசனங்களும் எங்களை வழிநடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.